T V.
வணக்கம். கேபிட்டல் டிவியின் மதிய நேர பிரதான செய்திகள். மெய்ப்பொருள் காண்பதறிவு. செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் ரேகா சினே சிவானந்தன். விரிவான செய்திகளுக்கு முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்தியாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதிக்கு மகத்தான வரவேற்பு. டில்லியில் ராஜதந்திர மட்ட சந்திப்புகளை ஆரம்பித்தார். அசௌகரியத்தை ஏற்படுத்திய கலாநிதி பட்டம், அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார சிஐடியில் முறைப்பாடு. நான்காயிரத்து எண்ணூறு மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதி, சதோச ஊடாக விற்பனை செய்ய நடவடிக்கை. அனுராதபுரம் குண்டு வெடிப்புக்கு முன்னாள் அமைச்சர் கெஹலியவே காரணம். ரஷ்ய கப்பல் ஒன்று நடுக்கடலில் இரண்டாக பிளந்து விபத்து, பதிமூன்று பேர் தத்தளிப்பு.
தொடர்வன உள்நாட்டு செய்திகள். இந்தியாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு குடியரசுத் தலைவர் மாளிகைதிபதி திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி, இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.
இந்தியாவின் குடியரசுத் தலைவர் மாளிகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் இந்திய ஜனாதிபதி திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி, இந்திய வெளிவிவகார அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இராணுவ மரியாதையோடு செங்கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை மரியாதையின் நிமித்தம்
இதே நேரம் நேற்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை இந்தியாவின் முக்கிய அமைச்சர்கள் சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இந்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், வெளிவிவகார
ஜெய்சங்கரை சந்தித்த ஜனாதிபதி இலங்கையின் பொருளாதார மறுமலர்ச்சிக்கு இந்தியாவின் மிகப்பெரிய சந்தையை பயன்படுத்திக் கொள்வது தொடர்பாக கலந்துரையாடியுள்ளார். மேலும் இந்நாட்டின் சுற்றுலா, முதலீடு மற்றும் வலுசக்தி துறைகளில் ஒத்துழைப்பு வழங்குவதற்கும் கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் இதன்போது இணக்கம் தெரிவித்துள்ளார். மீன்பிடித்துறை மற்றும் தேசிய ஒற்றுமை மேம்பாடு உள்ளிட்ட இரு நாடு களுக்கும் அந்யோன்யமான விடயங்கள் குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டது. அதனை அடுத்து இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் ஸ்ரீ அஜித் தோவால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்தித்து வலயத்தின் பாதுகாப்பு குறித்து கலந்துரையாடினார். வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத், தொழில் அமைச்சர், பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ உள்ளிட்டோரும் இதன்போது கலந்து கொண்டிருந்தனர்.
அசோக ரன்வல சபாநாயகர் பதவியை ராஜினாமா செய்ததை அடுத்து வெற்றிடம் ஏற்பட்டுள்ள நிலையில் புதிய சபாநாயகரை தெரிவு செய்யும் நடவடிக்கை நாளை நடைபெறுகிறது. புதிய நியமனம் தொடர்பாக இறுதி முடிவை எட்டுவதற்காக ஆளும் கட்சி நாடாளுமன்ற குழு இன்று கூடுகிறது.
நாடாளுமன்றம் நாளையும் நாளை மறுதினமும் கூடுகின்றது. இதன்போது புதிய சபாநாயகரை நியமிப்பதற்கான பரிந்துரைகள் செய்யப்படும். வெற்றிடமாக உள்ள சபாநாயகர் பதவிக்கு ஆளும் கட்சியிலிருந்து மூன்று பெயர்கள் முன்மொழியப்பட்டுள்ளன. தற்போதைய பிரதி சபாநாயகர் வைத்தியர் ரிஷ்வி சாலி, நாடாளுமன்ற உறுப்பினர்கள் லக்ஷ்மண் நிபுண ஆராய்ச்சி, நிஹால் கலபதி ஆகியோரின் பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. புதிய நியமனம் தொடர்பாக இறுதி முடிவை எட்டுவதற்காக ஆளும் கட்சி நாடாளுமன்ற குழு இன்று கூடும் என்று தெரிவிக்கப்பட்டது. இதேவேளை எதிர்க்கட்சி சார்பாகவும் சபாநாயகருக்கான பெயரையும் முன்மொழிய தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பத்தாவது நாடாளுமன்றத்தின் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சபாநாயகர் அசோக ரன்வல தனது கல்வி தகுதிகள் தொடர்பான சர்ச்சைக்கு மத்தியில் கடந்த பதிமூன்றாம் தேதி பதவியை ராஜினாமா செய்தார். தனது பதவியை ராஜினாமா செய்வதாக எழுத்து மூலம் அவர் அறிவித்ததை அடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அதனை ஏற்றுக்கொண்டார்.
புதிய சபாநாயகர் ஒருவரை தெரிவு செய்வது சம்பந்தமாக நாடாளுமன்றத்தில் அங்கம் வகிக்கும் கட்சித் தலைவர்களின் கூட்டம் இன்று